சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பின்படி ரேஷன் அட்டைதாரர்கள் அனைவரும் கவனத்தில் கொள்ளக்கூடிய மிக மிக முக்கியமான அறிவிப்பை தமிழக அரசு வெளியிட்டுள்ளது. இதுல என்னென்ன அறிவிப்புகள் வெளியாகியுள்ளன என்பதை பற்றி விரிவாகத்தான் நம்ம வீடியோல பார்க்கிறோம். ஸோ வீடியோவை கடைசி வரைக்கும் முழுமையாக பாருங்க. வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு ஒரு லைக் பட்டனை பிரஸ் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். தமிழ்நாட்டில் பொது விநியோக திட்டத்தின் கீழ் குடும்ப அட்டைதாரர்களுக்கு ரேஷன் கடைகள் மூலமாக அரிசி இலவசமாகும். துவரம்பருப்பு, சீனி, கோதுமை, சமையல் எண்ணெய் உள்ளிட்ட அத்தியாவசிய பொருட்கள் மலிவு விலையில் வழங்கப்பட்டு வருகிறது. இதனால் ஏழை எளிய மற்றும் நடுத்தர மக்கள் மிகவும் பயன்பெற்று வருகின்றனர். மேலும் கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டத்தின் மூலம் 1000 ரூபாய் பெறுவதற்கு புதிய ரேஷன் கார்டுக்கு விண்ணப்பித்து வருகின்றனர். இந்த நிலையில் ரேஷன் பொருட்கள் உண்மையான கார்டுதாரர்களுக்கு வழங்கப்படுகிறதா என்பதை கண்டறிய KYC சரிபார்ப்பை அரசு கட்டாயமாக்கி உள்ளது. இந்த அப்டேட்டை முடிக்காவிட்டால் ரேஷன் திட்டத்துக்கான பட்டியலில் இருந்து பயனாளிகள் பெயர் நீக்கப்படும், ரேஷன் கார்டும் ரத்து செய்யப்படலாம். KYC சரிபார்ப்பை முடிக்க உங்கள் ரேஷன் கார்டு மற்றும் ஆதார் அட்டை தேவையாகும். இவைகள் உங்கள் மொபைல் எண்ணுடன் இணைக்கப்பட்டிருக்க வேண்டும். அருகில் உள்ள ரேஷன் கடை அல்லது இ சேவை மையத்தின் மூலம் நீங்கள் KYCயை அப்டேட் செய்யலாம். KYC சரிபார்ப்பு செய்வதற்கான கடைசி நாள் ஜூன் 30ஆம் தேதி என்று அறிவிக்கப்பட்டு உள்ளது. மேலும் ரேஷன் கடைகளில் உணவுப் பொருட்கள் சரியான எடையில் வழங்க வேண்டும் என்பதற்காக ரேஷன் கடைகளில் எடை போடும் எலக்ட்ரானிக் தராசை POS மிஷினுடன் புளூடூத் வாயிலாக இணைத்து எடை போடும் புதிய நடைமுறை அமலுக்கு வந்துள்ளது. ஒரு குடும்ப அட்டைதாரர்கள் 4 பொருட்கள் வாங்கும் போது பொருட்களின் அளவு ஒன்றன் பின் ஒன்றாக தானியங்கி முறையில் பதிவு செய்யப்பட்டு பில் பிரிண்ட் எடுக்கப்படுகிறது. இதனால் தராசில் எடை போடும் போது அளவு குறையாமல் துல்லியமாக இருக்கும். ஆனால் இந்த நடைமுறையால் பொருட்கள் வாங்க நீண்ட நேரம் வரிசையில் காத்திருக்க வேண்டி இருப்பதால் குடும்ப அட்டைதாரர்கள் கடும் அவதிப்படுகின்றனர். அதாவது ஒரு கார்டுக்கு பில் போட்டு பொருட்கள் வழங்க 5 முதல் 10 நிமிடங்கள் வரை ஆகிறது. ஒரு மணி நேரத்துக்கு 5 முதல் 10 பேருக்கு மட்டுமே பொருட்கள் வழங்கப்படுகின்றன. ஆகையால் குடும்ப அட்டைதாரர்கள் அதிக நேரம் காத்திருக்க வேண்டிய நிலை உள்ளது. ஆகையால் இதில் இருக்கும் பிரச்சனைகளை சரி செய்து தாமதம் ஆகாமல் விரைவாக பொருட்களை வழங்க அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என பொதுமக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். எனவே இந்த கோரிக்கையை தமிழக அரசு பரிசீலனை செய்து ரேஷன் பொருட்களை விரைவாக வழங்க புதிய மாற்றம் கொண்டு வரும் என்று கூறப்படுகிறது. நன்றி, வணக்கம்.